கணுக்கம்பட்டி சத்குரு ஸ்ரீ பழனி சுவாமிகள் மூட்டை சுவாமிகள். அன்பு நிறைந்த ஆன்மீக உள்ளங்களுக்கு வணக்கம். இது Bhakti Vision Tamil. சித்தர்களும் ஞானிகளும் வாழ்ந்து இந்த மண்ணை புண்ணிய பூமியாக மாற்றிய ஒரே நிலம் என்றால் அது நம் தமிழ்நாடுதான். அந்த ஆன்மீக மரபின் தொடர்ச்சியாக எளிமையிலும் பேராற்றலிலும் மக்களின் மனதில் ஆழமாக பதிந்த ஒரு மாபெரும் சித்தராக இன்றும் நினைவுகூரப்படுபவர் கணுக்கம்பட்டி சத்குரு ஸ்ரீ பழனி சுவாமிகள். அன்போடு மூட்டை சுவாமிகள் என்று அழைக்கப்படும் மகான். கணுக்கம்பட்டி என்பது தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம். வெளியில் பார்க்கும்போது ஒரு சாதாரண கிராமம் போலத் தோன்றினாலும் ஆன்மீக வரலாறு தெரிந்தவர்களுக்கு இந்த இடம் ஒரு சக்தி மையமாகவே தெரியும். ஏனெனில் இந்த மண்ணில்தான் எளிமையைத் துறவாகவும் கருணையை தத்துவமாகவும் வாழ்ந்த ஒரு ஞானி சஞ்சரித்து மறைந்திருக்கிறார். ஸ்ரீ பழனி சுவாமிகள் அவர்கள் ஒருபோதும் தன்னை ஒரு மகான், ஒரு சாமியார், ஒரு சித்தர் என்று முன்னிறுத்திக் கொண்டதில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை மிகவும் எளிமையானது. ஆடம்பரம் இல்லாத உடை, எந்த சொத்தும் இல்லாத வாழ்க்கை. ஒரு மூட்டை மட்டும் அவருடன் எப்போதும் இருந்தது. அதனால்தான் மக்கள் அவரை மூட்டை சுவாமிகள் என்று அழைத்தனர். அவர் ஒரே இடத்தில் நிலைத்திருந்து வாழவில்லை. பழனி சுற்றுவட்டார பகுதிகள், மலைகள், வயல்கள், கிராமப் பாதைகள் இவையெல்லாம் தான் அவரது உலகம். இயற்கையே அவருக்கு கோயில், அமைதியே அவருக்கு தவம். ஸ்ரீ பழனி சுவாமிகளின் மிகப்பெரிய தன்மை என்னவென்றால், பக்தர்கள் பேசுவதற்கு முன்பே அவர்களின் மனதில் என்ன சுமை இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து விடுவார். பலர் அவரிடம் வந்து வார்த்தை பேசாமல் கண்களில் கண்ணீரோடு நின்ற அனுபவங்கள் ஏராளம். அப்பொழுது சுவாமிகள் ஒரே ஒரு வாக்கியம் சொல்வார். அந்த ஒரு வாக்கியம்தான் அந்த மனிதனின் முழு வாழ்க்கையையும் மாற்றியிருக்கும். அவங்க சொன்ன போதனைகள் புத்தகங்களில் இல்லை, பிரசங்கங்களில் இல்லை. அவர் வாழ்க்கையிலேயே அந்த போதனை இருந்தது. ஆன்மீகம் என்றால் எல்லாவற்றையும் விட்டு காட்டுக்குள் போக வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. குடும்பம், வேலை, வறுமை, நோய் வந்த கடன், மனக்குழப்பம் எல்லாவற்றுக்கும் வாழ்க்கைக்கு ஏற்ற தீர்வுகளை அவர் சொன்னார். அதனால்தான் ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் எல்லோருக்கும் அவர் சத்குருவாக இருந்தார். அவரின் கருணையும் எல்லோரையும் சமமாகப் பார்க்கும் தன்மையும் மக்களின் மனதை ஆழமாகத் தொட்டது. அதனால்தான் பலர் அவரை தமிழ்நாட்டின் சாய் பாபா என்று அன்போடு அழைத்தனர். யாரையும் அவர் திருப்பி அனுப்பவில்லை, யாரையும் அவர் குறைவாக பார்க்கவில்லை. வருபவர்களின் மனநிலையே அவருக்கு முக்கியம். ஸ்ரீ பழனி சுவாமிகளின் அற்புதங்களைப் பற்றி சொன்னால் அது ஒரு தனி வரலாறே.
மருத்துவம் கைவிட்ட நோய்கள் திடீரென குணமான அனுபவங்கள், வாழ்க்கையில் வழி தெரியாமல் நின்றவர்களுக்கு புதிய பாதை கிடைத்த நிகழ்வுகள், குறிப்பாக காச நோய் போன்ற கடுமையான நோய்களுக்கும் தீர்வு கிடைத்ததாக பக்தர்கள் கூறும் சம்பவங்கள் இன்றும் வாய்மொழியாக பிரவிக்கொண்டே இருக்கின்றன. சுவாமிகள் மருந்து கொடுத்தாரா? மந்திரம் சொன்னாரா? இல்லை. ஒரு பார்வை, ஒரு வார்த்தை, ஒரு ஆசீர்வாதம், அவ்வளவுதான். அதுதான் சித்தர் மரபின் உண்மையான சக்தி. கணுக்கம்பட்டி பகுதி சித்த மருத்துவ மரபோடும் ஆழமாக இணைந்தது. சித்தர்கள் நம்பிய ஒன்றுதான், மனம் சரியானால் உடலும் சரியாகும். ஸ்ரீ பழனி சுவாமிகளின் வாழ்க்கையே அந்த தத்துவத்தின் நடமாடும் வடிவம். தமது அவதார நோக்கம் நிறைவேறியதை உணர்ந்த ஸ்ரீ பழனி சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்தார். அவர் ஜீவசமாதி அடைந்த இடமே இன்று எர்ரமநாயக்கன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள கணுக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் ஆலயம். இது ஒரு சாதாரண ஆலயம் அல்ல, இது ஒரு உயிருள்ள சக்தி மையம். இன்றும் இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மன அமைதி கிடைத்தது, வாழ்க்கையில் தெளிவு வந்தது, பயம் விலகியது, நம்பிக்கை பிறந்தது என்று தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதுவே சத்குருவின் அருள். இந்த திருத்தலம் கொன்றங்கி மலைகளுக்கு அருகில் சுமார் 33 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இயற்கையும் அமைதியும் ஆன்மீக அதிர்வுகளும் இங்கு ஒன்றாக கலந்து ஒரு தனி அனுபவத்தை பக்தர்களுக்கு அளிக்கின்றன. கணுக்கம்பட்டி என்பது ஒரு இடம் மட்டுமல்ல, அது ஒரு தத்துவம். எளிமையாக வாழு, கருணையுடன் நட, மனதை தூய்மையாக வைத்துக்கொள், இறைவன் உன்னோடே இருப்பான். இதுவே ஸ்ரீ பழனி சுவாமிகள் நமக்கு சொல்லாமல் சொல்லிய வாழ்க்கைப் பாடம். இன்றைய வேகமான உலகத்தில் மன அமைதி தேடி அலைகிற ஒவ்வொருவருக்கும் இந்த மகானின் வாழ்க்கை ஒரு வழிகாட்டி. நாமும் அந்த சத்குருவின் திருவருளைப் பெற்று அமைதியான நேர்மையான நல்வாழ்வு வாழ்வோம். ஓம் சற்குருவே போற்றி.